எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri Kitchenல ஒரு அருமையான தக்காளி குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு ஆறு, தேங்காய் கால் மூடி, சோம்பு ஒரு ஸ்பூன், ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, பட்டை ஒரு துண்டு, இஞ்சி ரெண்டு துண்டு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பூண்டு ஆறு, மிளகு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். காலையில் ஒரு அவசரத்துக்கோ இல்லை கெஸ்ட்டு வந்துட்டாங்க திடீர்னு அப்படின்னாலும் இதை ஈஸியாக பண்ணிடலாம். சுவையும் நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். இதை நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு தண் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கி இட்லியோட நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாம்பார் இட்லி மாதிரி, இது குருமா இட்லி நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.